எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நம்ம மத்தியில வருகை தந்திருக்கிற சகோதரர் வந்து பாத்தீங்கன்னா அகமது என்ற சுதாகர். இவங்களை பத்தி நம்ம சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக நாத்திகத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாங்க. பொதுவா நாத்திகள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மதத்தையும் சார்ந்திருக்க மாட்டாங்க. மதத்துல இருக்கக்கூடிய குறைகளை சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாருன்னா அவங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு, அவங்க இஸ்லாத்துக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நீங்கள்?
அது நல்லா இருக்கிறேன். பொதுவாக வந்து நாத்திக பேசுறவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மதத்தின் மீது வெறுப்பு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நீங்க இஸ்லாத்தை ஏற்றுருக்கீங்க, என்ன காரணம்? எப்படி உங்களுக்கு இந்த மார்க்கம் பிடிச்சது?
நான் பிறப்புல வந்து ஹிந்து மதத்தில் தான் பிறந்தேன் நான். எனக்கு அங்கே வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கல. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்காவது காரணம் கரெக்டாக இருந்தால் தான் அது நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் தோணும். சின்ன சின்ன எக்ஸாம்பிள்லாம் சொன்னோன்னா பல கடவுள்கள் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரியான தொழில், அதாவது வழிபாடு முறை. அப்போ இது யார் எதை யார்கிட்ட கேட்கணும், எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் கேட்கணுமா, ஏன் இத்தனை பேர், சா அதாவது சைவம் சாப்பிட்றவங்க மட்டும் இருக்காங்க, அசைவம் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இப்போ இவங்க எல்லாரும் ஹிந்துன்றோம், இன்னும் நிறைய கேள்விகள் இருந்தது, பதில் கிடைக்கல எதுவும். அப்புறம் நான் சரி கடவுள்ன்றதே பொய் தான் அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரே ஆப்ஷன் வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு தான் எல்லாரும் தேடுவோம். அப்படி தேடினது தான் வந்து நாத்திகமாக இருக்கதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது தப்புன்னு எனக்கு தோணும் நான். அப்போ சரியாக இருக்க முடிஞ்சால் அதான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அதுக்குள்ள தான் போயிட்டேன் நான்.
ஏன் பிற மதங்களுக்கு நீங்க போயிருக்கலாம்? இப்போ இந்து மதத்துல இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு அதுல இல்லைன்னா கிறிஸ்தவம், இஸ்லாம், ஜெயினம், பல மதங்கள் இருக்கு. அதுக்கு போகாம ஏன் நீங்க நாத்திகத்தை தேர்ந்தெடுத்தீங்க?
இல்லை, எனக்கு கிறிஸ்து அதாவது பைபிளோடைய அறிமுகம் வந்து ரொம்ப சின்ன வயசுல கிடைச்சது. அது எப்படி கிடைச்சதுன்னா அது அது பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்டிவாக இருக்கும். கருப்பு கலரில் ஒரு ஜிப்பு போட்டுலாம் வைப்பாங்க, உள்ள ஒரு பிங்க் கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்கும். அந்த சின்ன குழந்தையெல்லாம் இருக்கும்போது அது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் சண்டேனா கையில் தூக்கிட்டு போவாங்க கூட. அப்போல்லாம் நிறைய நமக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதை வச்சிருக்க அவங்கள பார்த்தாலே அவங்க ஏதோ கெத்தாக இருக்கிற மாதிரி அவங்க சரி நான் வாங்கி படிப்போம்னா படிக்கிறப்ப எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. அது யாரோ ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க அந்த மாதிரியே தான் இருந்தது. யாரை பற்றி யாரோ பேசிட்டு இருக்காங்க, நமக்கு அப்போ புரிதலும் கிடையாதுன்னா அது வரலாறுல நிறைய பின்னாடி வேற எங்கேயும் இருந்தாலும் அந்த வயசுல புரியல, அதனால அதையும் விட்டாச்சு. அதுக்கு பிறகு நான் இதெல்லாம் தேடி போய் சூஸ் பண்ணணும்லாம் எடுக்கல எதையும். நான் மொத்த முடிவுக்கு வந்துட்டேன், கடவுள் ஒன்று கிடையாது, இது மதம்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்போ கடவுள் ஒன்று இல்லாத அந்த குரங்கிவியல் சிந்தனை தான் கரெக்டான சிந்தனையாக இருக்க முடியும். நம்ம குரங்குல தான் வந்திருக்கோம் அப்படின்றதுக்குள்ள போயாச்சு.
அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க இஸ்லாத்தை தேர்ந்தெடுக்கான காரணம் என்ன? அப்போ வந்து இஸ்லாத்துலயும் ஏதாவது குறைபாடு இருக்குன்னு அப்படி உங்களுக்கு தோணி இருக்கும்ல? இல்ல இஸ்லாம் வந்து மற்ற மதங்கள் மாதிரி மூட நம்பிக்கை இருக்கும், அந்த மாதிரி சில எண்ணங்கள் உங்களுக்கு வந்திருக்கலாம்ல?
அப்போ எனக்கு இந்த கம்பேரிசன், அதான் சொல்கிறேன் இல்லையா, நான் எல்லாத்தையும் முடிவு முடிவு பண்ணியாச்சு, நான் இதுக்குள்ள தான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாத்திகனாகவே தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் நாத்திகனாக போய் மிடில் ஈஸ்ட்லேயே வாழ்ந்திருக்கேன் பதினோரு வருஷம். நான் பியூர் நாத்திகன், நான் மிடில் ஈஸ்டில் தான் வாழ்கிறேன். நான் போய் அங்கே அங்கே அது அலௌடே கிடையாது ஆக்சுவலாக பேசணும்னா. நான் அங்கேயும் பார்ப்பேன், அவங்க ப்ராக்டிசஸ்லாம் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு வித்தியாசம் நான் முத முத சொல்லணும்னா, என் நண்பர்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். முதல்ல நான் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ண முதல் முதல்ல என்னுடைய ப்ராஜெக்டுக்காக நான் போய் சவுதி அரேபியாவில் இறங்கி அதை ச சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. பண்ணுற அன்னைக்கு அவங்க ஒரு சம்பிரதாயமாக கேக்கை வெட் பண்ணி சரி எல்லாரும் கொண்டாடுவோம்னு சொல்லி கட் பண்ணுறப்ப, கேக் கட் பண்ண அந்த ஒரு பெரிய தலைவர் ஒருத்தருக்கு க அந்த கத்தி போட்டு கையிலேருந்து ரத்தம் எல்லாம் வந்துருச்சு, ஃபுல்லாக வந்தாச்சு. அவங்க அதை ஒன்றுமே பண்ணல, ஜஸ்ட் தொடச்சிட்டு டவல் எல்லாம் கட்டிட்டு காட்டன் இதெல்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு அவரை கூட்டு போயிட்டு இவங்க பாட்டு கண்ணி பண்ணுறது கண்ணி பண்ணிட்டாங்க. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம் முதல்ல அங்கதான். என்னது இது, இது நம்ம ஊர்ல இருந்தா இது ஒரு மூ இந்நேரத்துக்கு இது வந்து கெட்ட சகனம், இந்த நாளையே தள்ளி போடு, இல்லை ஏதோ பிரச்சனையாயிடுச்சு, சாமி குத்தமாச்சு, அதாச்சு இதாச்சுன்னு இருப்பாங்களே. இவங்க இதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, ரத்தம் வந்தா கூட தொடச்சிட்டு இவங்க பாட்டு வேலையை பார்க்க போயிட்டாங்க, இந்த வேலை அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கே அப்படின்றது. ஆனா அதெல்லாம் அது மாதிரி நிறைய இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நான் நாத்தியத்தில் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்குதுன்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருந்தப்ப, குடும்பவியலுக்கோ உறவு முறைகளை பேணுறதுக்கோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து அதில் ஒரு ப்ராப்பரான இது இல்லை நாத்தியத்துல. ஏன்னா மனுஷன் பிறந்திருக்குன்னா அம்மா அப்பான்னா அம்மா அப்பா தான். அது ஐரோப்பாவில் பிறந்த அம்மா அப்பாவா இருந்தா என்ன, இந்தியாவில் பிறந்த அம்மா அப்பாவா இருந்தானா, ஆப்பிரிக்காவில் பிறந்தவங்களா இருந்தானா, மகன் மகன் தான், மகள் மகள் தான். ஸோ இந்த உறவு முறைக்கு ஏன் யூனிவர்சலாக ஒரு ப்ராப்பரான ஒரு சிஸ்டம் இல்லை? அதே தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அதை என்ன ஒரு ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ஒரு ரூல் போட முடியுமா? முடியும். அப்போ இந்த குழப்பங்கள்லாம் நிறைய ஓடிட்டே இருந்த காலம் அது. எப்படி அப்போ உறவு முறைகளையோ குடும்பத்தையோ வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள ஒரு ஒரு ஆர்கனைஸ்டா வச்சு வழி நடத்துறது? பொது புத்தியில பேச முடியாது யாரும். நான் ஒரு பொது புத்தியில பேசினா இதுல இருக்கும் இன்னொரு பொது புத்தியில பேசுவாங்க, ரெண்டுமே கரெக்டா இருக்கும், ரெண்டும் தப்பா இருக்கும். அப்ப இதுக்கு பொதுவா யார் தீர்ப்பு சொல்றது? இதை தேடின இடம் தான் இஸ்லாம். இஸ்லாம் வந்து இது எல்லாத்துக்கும் தீ தீர்வு உள்ள வச்சிருக்கு. யாரும் வந்து பொது புத்தியில பேச வேண்டிய விஷயமே இல்லைன்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு.
இஸ்லாத்தை தேர்னீங்கல்ல, தேர்ன உடனே நீங்க குரான் படிச்சு உடனே அக்செப்ட் பண்றீங்களா, இல்ல அதை நீங்க சிந்திச்சீங்களா? ஏன்னா நீங்க நாத்திகத்திலும் ஒரு பல்வேறு கேள்விகள் இருந்துச்சுல்ல, அந்த கேள்விக்கெல்லாம் குரான் உங்களுக்கு பதில் கொடுத்துச்சா? எந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு முதல்ல இருந்துச்சு, எது மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு வந்து பதில் கிடைச்சிச்சு?
இல்லை, எனக்கு முன்னாடி இருந்து அங்கே இருந்து பழகுனதுனால எனக்கு சில ஒரு ஒரு அஞ்சு பத்து விஷயங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்து நான் உள்ள சரி இதுக்கு மேலே நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் உள்ள வந்தாச்சு. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த யாரை பார்த்தாலும் நீங்கள் சலாம் சொல்லணும்னு சொல்லுவாங்க. அது வந்து அமைதின்றது வார்த்தை. அந்த அமைதியை வந்து இன்னைக்கு யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆனா அந்த வார்த்தை ஏன் சொன்னாங்க, அது என்ன வேணா சொல்லலாம்.
ஆமா,
வெல்கம்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம், குட் மார்னிங்ஸ் என்ன வேணா சொல்லலாம்.
குட் மார்னிங் சொல்லலாம்.
ஏன் அமைதி உங்களுக்கு உண்டாகட்டும்ன்ற வார்த்தையை ஏன் சொல்லிக் கொடுக்க சொன்னாங்க? அப்ப எனக்கே அங்க ஒரு பெரிய தாக்கம் வருது. அமைதி கிடைக்காம தான் இன்னைக்கு உலகம் பூரா எல்லா மக்களும் சுத்திட்டு இருக்கு நம்ம எல்லாரும். அப்ப அது ஒரு அது ஒண்ணு. ஆஹ் அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா நடந்துக்கிறது, ரொம்ப எளிமையா இருப்பாங்க. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் தான், அந்த கண்ட்ரி ஃபுல்லா யூனிஃபார்ம்ல தான் இருப்பாங்க. யார் பணக்காரன் யார் ஏழை ஒன்றும் தெரியாது, எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பார்த்து பழகின பிறகு எனக்கு அப்ப இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு நான் ஏத்துக்கிட்டேன். ஏத்துக்கிட்ட பிறகு தான் நான் வந்து உள்ளே போனேன் டீப்பா. போக போக அது இன்னும் போயிட்டே இருக்கு, அவ்வளோ பெரிய கடலா இருக்கு.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி எழுதுனா, நாத்திகத்துல இருந்ததுக்கும் இஸ்லாத்துல இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் தெரியும்ல, அதை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? என்ன மாதிரியான டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுது?
எனக்கு வந்து ரொம்ப பெரிய மாற்றம். என் கூட முன்னாடி பழகுனவங்க இப்போ இதை பார்த்தாங்களோ இல்லை இப்போ இருந்தாங்களோ பெரிய வித்தியாசம் தெரியும். என்னை நான் முன்னாடி எப்படி இருந்தேன் இப்போ எப்படி இருக்கேன்னு. ஆஹ் நாத்திகனா இருக்கணும்னா அவங்க கடவுள்லாம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் போய், அவங்களுக்கு கடவுள் இருக்கு, அது ஒன்றும் இல்லை, மெட்டீரியல் லைஃப் தான் கடவுள், பொருள் தான் கடவுள். அவங்கள பொறுத்தவரை விலை மதிப்பில்லாத பொருள் தான் அவங்கள பொறுத்தவரை அவங்கள நம்பி, அதாவது அவங்கள வந்து இந்த உலகத்துல வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து ஆஹ் எனக்கு பெ பெரிய மாற்றங்கள் என்னென்ன வந்துச்சுன்னா, முதல்ல நிம்மதி கிடைச்சது. எல்லாத்துக்கும் பதில் தேடணும்னு அவசியமும் கிடையாதுன்றது தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல உலகத்தை படைச்ச ஒருத்தன் கண்டிப்பா இருந்திருக்கணும், இருக்கான். ஆஹ் மனுஷன் கிடையாது சூப்பர் பவர் இந்த உலகத்துக்கு, இதுக்கு மேல ஒருத்தர் இருக்கான், அவன் தான் இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கான் அப்படின்றது தெரிஞ்சது. நரகம் சொர்க்கன்றது ரொம்ப லாஜிக்கலா புரியுது. அதனாலதான் இங்க நடக்கிற நியாய அநியாயங்களுக்கெல்லாம் ஒரு அக்யூரேட் செட்டில்மெண்ட் இன்னும் வரல. அப்ப அது எங்கேயோ போய் ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்றதெல்லாம் தெள்ள தெளிவா அதுல இருக்கு. படிக்கும்போது நான் இது வரைக்கும் குரானை படிச்சதுல இது வரைக்கும் எனக்கு எங்கேயுமே ஒரு ஒரு கேள்வி கூட ஓப்பனா விடுபட்டு நிக்கல. எங்கேயாவது போய் எங்கேயாவது போய் கனெக்ட் ஆகி ஒரு முழு ஒரு சர்க்கிளை ஃபார்ம் பண்ணி தான்.
இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுலயே வந்து இன்னைக்கு அந்நிய கலாச்சாரத்திலேயே மக்கள் மூழ்கி போயிருக்கிறாங்க பாத்தீங்களா. ஆஹ் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல இருந்து வெளிவரதுக்கான சூழல் இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு நிறைய முஸ்லிம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொரியன் டிராமான்னு சொல்லிட்டு வரக்கூடிய அதுக்கு அடிக்ட் ஆயிட்டு ஆஹ் பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்துல உள்ள சீரழிவுக்காக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இஸ்லாம் இதுக்கு முன்னாடி எவ்வளவு இஸ்லாமியர்கள் தேவைப்பட்டதுன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த காலத்துக்கு பிறகுதான் ரொம்ப ரொம்ப அதிகமா அதிகமா தேவைப்படும். இஸ்லாமியர்களா இருக்க எல்லாருமே வந்து இதுக்கு பாக்கியசாலிகளா உணரணும். ஆஹ் ஏன் சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதோட நிக்காது, இன்னும் பல கலாச்சார சீரழிவுகள் உள்ள வந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன பேர்ல வரும்னா அதுதான் டெவலப்மெண்ட், அதுதான் ப்ராக்ரஸ். நான் முன்னாடி விட இப்ப நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், நான் முன்னாடியை விட நான் பெட்டரா இருக்கேன், நான் முன்னாடியை விட நான் வேற மாதிரி இருக்கேன், இப்படி இருந்தாதான் நீ நல்லாவே ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கான விஷயங்கள் தான் இந்த மாதிரி சின்ன சின்னதா உள்ள நுழையிற விஷயங்கள். இது எல்லாத்தையுமே தவிடுபொடியாக்குறது ஒன்னே ஒன்று இஸ்லாம் மட்டும்தான். இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருஷமாகவும் இன்னைக்கும் அது அப்படியே நிக்குதுன்னா காரணம் அதுல இருந்து ஒரு விஷயத்தையும் நீங்க விளக்க முடியாது, உள்ள சேர்க்க முடியாது. ஸோ அதனால இஸ்லாமியர்கள் வந்து குரான் என்ன சொல்லுது, ரசூலோடைய வாழ்க்கை முறை என்ன சொல்லியிருக்குன்றத ஃபாலோ பண்ணாங்க நிம்மதி கிடைக்கும்.
பொதுவாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க எல்லாரும் சந்திக்கக்கூடியது மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு மதத்திலிருந்து ஒரு கொள்கையை விட்டு வரும்பொழுது பல்வேறு எதிர்ப்புகள் பிரச்சனை.
நான் ஒரு சாரி ஒரு சின்ன இது நீங்கள் கேட்ட சாரி முதல் கேள்விக்கு நான் வந்து சினிமாலாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். பாட்டு கேட்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா தான் இருந்தது. ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் நான் இதெல்லாம் நிறுத்திட்டேன். ஏன்னா எனக்கு தோணுனது வந்து முதல்ல கெட்ட விஷயங்கள் சீரழிவுகள் வர்ற இடங்களே இங்கிருந்து ஆரம்பிக்குது. சினிமாக்கள்ல ஆரம்பிக்குது. இன்னைக்கு ஷாப்பிங் மால்கள்ல நடக்குது அந்த விஷயங்கள், சினிமாக்கள்ல நடக்குது, பாட்டு விஷயங்கள்லயும் உள்ள வருது. பாட்டுங்களெல்லாம் ரொம்ப கேவலமான வார்த்தைங்களெல்லாம் அப்படியே நளினமா பாட்டுக்குள்ள நுழைச்சி அதை பாடுறதே கேவலம் இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து சீரழிவுல விட்டாச்சு. ஸோ இதுகளை தவிர்த்தாலே சோசியல் மீடியா இந்த தேவையில்லாத வீண் விஷயங்களை தவிர்த்தாலே சீரழிவுலேருந்து நம்ம ஈஸியாக விடுபட்டுலாம்.
இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வரவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை சந்திக்கிறாங்க அப்படின்னா ஒரு மதத்துல இருந்தோ இல்லை ஒரு கொள்கையில இருந்தோ வெளியில வராங்கன்னா அந்த ஃபேமிலியா இருக்கட்டும் அல்லது உறவுகளா இருக்கட்டும் அவங்களை வந்து ஒதுக்கக்கூடிய சூழல் இருக்கும். இப்படி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க எப்படி கடந்து வந்தீங்க? ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வராங்க, அவங்களுக்கு வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை. இந்த மாதிரி வரும்பொழுது அவங்களுக்கு வந்து நம்ம எப்படி இது பண்ணணும்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க எப்படி வந்து ஆலோசனை கொடுக்கலாம் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ?
அதான் நீங்க கேட்கறது வந்து புதுசா வந்தவங்களா இனிமே வரணும்னு நினைக்கிறேன்.
இல்ல நீங்க நீங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ணீங்க? நீ வரக்கூடிய உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து அவங்க எப்படி ஃபாலோ பண்ணணும்னு கேட்கறேன்.
இது இது ஒரு நாள்ல முடியுமா, ஒரு வாரத்துல முடியுமா, ஒரு மாசத்துல இது நடக்குமான்றது யாராலையும் நம்மளால சொல்ல முடியாது. அப்ப நமக்கு முதல் முதல்ல இருக்க வேண்டியது நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த ரெண்டும் கையை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நீங்க குரானை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க, தொழுகையை சீரா கடைபிடிக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம கிட்ட நம்ம மாற்றங்களை நம்மளே முத பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம சுத்தி இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது, பார்த்தே ஆவாங்க. அவங்க சரியா பார்க்கலைன்னா நம்ம சரியா முஸ்லீமா இல்லை, இப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய. ஸோ நம்ம சரியா ஒரு குரானையும் தொழுகையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு நம்ம சரியான முஸ்லீமா நடக்க ஆரம்பிச்சோன்னே சுத்தி இருக்கவங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே நல்ல விதமான மாற்றங்களா இருக்கும்போது எல்லாருமே ஒரு ஒரு அம்மா அப்பாவா இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எல்லாருமே அதை வந்து வேணாம்னு சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. அவங்க மாற்றங்களும் அதுக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஆனா இதுக்கு டைம் எடுக்கலாம். அதுக்கான பொறுமையும் நம்பிக்கையும் நம்ம உழைப்பு இதுல ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பொறுமை இல்லாம எனக்கு கிடைச்சிருச்சு, நான் பார்த்துட்டேன், இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி ஒரு அவசர அவசரத்துலயோ நான் செய்கையில காட்டாம அவங்கள போய் திணிக்கிறதோ, அவங்க கூட வந்து ஒரு பகைமையை உண்டு பண்ணிக்கிறதோ, இதை தவிர்க்கிறது நல்லது.
நான் ஏன்னா அது அடுத்த கேள்வி அதான் கேட்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்துடுறாங்க, அவங்க வந்த வேகத்துல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நான் வந்துட்டு என் அம்மா வரணும் என் அண்ணன் வரணுங்கிற ஒரு வேகத்துல அவங்க வந்து அவங்க வணங்கக்கூடிய இறைவன் எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து அவதூறா சொல்றக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இஸ்லாத்து மேல வெறுப்பு வரக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து எப்படி கையாளணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொறுமை தான் ஒரே வழி.
ம்
ஏன்னா திருக்குர்ஆன்ல இருக்கிற கடைசி இறைவனுடைய கடைசி பேரே வந்து பொறுமையாளன். பொறுமையாளன் இறைவனுக்கே பேர் பொறுமையாளன்றப்ப நமக்கு இருக்கிற ஒரே வழி பொறுமை தான். ஏன்னா நம்ம என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, இப்ப ஒரு ஒரு சின்ன உதாரணம் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நம்ம இருக்கிற இடத்துலயே வந்து மாற்று மதத்தோடைய அந்த வீட்டை சம்மந்தப்பட்டவங்க அவங்க ஏதோ ஒரு சடங்கு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம என்ன முடிவு வரக்கூடாதுன்னா, இதான் கடைசி, இப்போ இந்த வாய்ப்பை தவற விட்டோம்னா அவங்கள என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சு நம்ம பொறுமை இழந்து போய் அவங்க கூட எந்த பிரச்சனையும் நம்ம பண்ணக்கூடாது. நம்மளுடைய செயல்கள் இது வழியா அவங்களா திருந்துற வாய்ப்பு கொடுக்கறது நம்ம கடமை.
நாஸ்திகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு டேட்டா சொல்லுது, உலகத்துல நம்ம வந்து வேகமா வளரக்கூடிய மதம்னு சொன்னா சில பேர் இஸ்லாம் அப்படின்றாங்க, சில பேர் கிறிஸ்தவம் சொல்றாங்க. ஆனா அது கிடையவே கிடையாது. இன்னைக்கு நாத்திகம் வந்து தீவிரமா பரவிட்டு வருது. அதற்கு வந்து என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா பொதுவா வந்து மதங்கள்ல ஏதோ பிரச்சனை இருக்கு, இல்ல மார்க்கத்துல ஏதோ ஒரு குளறுபடி இருக்க போய் தான் அவங்க மதத்தை விட்டு வெளில வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து இன்னைக்கு நாத்திகம் ஏன் வந்து முதல்ல வேகமா வளர்ந்துட்டு வருது?
சரி, காரணம் என்ன எனக்கு தோன்றதுன்னா, ஒன்று வந்து இந்த மூட நம்பிக்கை, அது அது இஸ்லாம்குள்ளே நிறைய பேர் அதை உள்ள கொண்டு திணிக்கிறாங்க. அதெல்லாம் ஏற்கக்கூடாது ஆக்சுவலாக. ஸோ மூட நம்பிக்கைகள் ஒன் ஆஃப் the main சோர்ஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா அது ஏற்றுக்க கூடாது, அது சரியில்லைன்னொடனே அவங்க தேடுற இடம் நாத்திகத்தை தான் தேடுறாங்க. ரெண்டாவது முக்கியமான என்ன பார்க்குறேன்னா, நாத்திகன்றது ஒரு அறிவாளித்தனம் அப்படின்ற மாதிரி உலகம் பூரா அதை வந்து கொண்டு போய் சேர்த்தாச்சு. ஸோ நான் ஒரு ஏத்திஸ்ட் அப்படின்னா, ஒரு நாத்திகன்னா நான் அறிவாளி அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு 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 மோட்டிவேஷன் உள்ள வருது. அடுத்த ஒரு முக்கியமான இன்னொரு மோட்டிவேஷன் பணம். பணம் வந்து அதை செய்ய வைக்கிது. பணத்தை வந்து இறைவனுக்கு இணைய வச்சு பார்த்துடுறான். ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அதை அப்படி ஒரு பிரமையை கொடுத்துட்டு இருக்கோம், பணம் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னால் எல்லாத்தையுமே செய்ய முடியும், எனக்கு எதுக்கு கடவுள் தேவை, எனக்கு தேவையில்லையே, அப்போ நான் ஒரு கடவுள் கொள்கையில் இல்லாத ஒரு ஆளு அப்படின்னு வாழ பார்க்குறாங்க. இது எல்லாமே மாயை, இது எல்லாமே மாயை. மூட நம்பிக்கைகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படணும், அது அக்செப்டபிளே கிடையாது. ஏத்திஸ்டா இருக்கிறவன் அறிவாளின்றது இது எங்கேயுமே சொல்லலை. இது வந்து இவங்களா ரன் பண்ற ப்ரொபகண்டா. மூணாவது வந்து பணம்ன்றது வந்து கடவுளுக்கு இணையா வைக்கவே முடியாது. ஸோ இதை மூணையும் நீங்க தவிர்க்கணும். நாலாவது ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வருவேன்னா, இவ்வளவு பிரம்மாண்டமா அக்யூரேட்டா பெர்ஃபெக்டா ரன் ஆயிட்டு இருக்கிற ஒரு உலகம், எத்தனையோ ஆயிரம் கோடி பேர் வந்து வாழ்ந்து இறந்து இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இன்னும் வரப்போற உலகத்துக்கு இவ்வளவு சிஸ்டம் ஒன்று ரெடியா இருக்கிற இடத்துல ஒரு மனுஷன் மட்டும் எப்படி பிறந்ததுல இருந்து புதுசு புதுசா கத்துக்கிட்டு தன்னை வாழ வைக்கிறதுக்கு தன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பானா? தேவையே இல்லையே, இது ஆல்ரெடி இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் போன வருஷத்தோட இந்த வருஷம் நான் நல்ல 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 ஒரு மனுஷனா வாழ்றேனா, நான் நல்ல ஒரு இவனா இருக்கேனா அப்படின்னு சொல்லி புதுசு புதுசா மனுஷன் வாழ்றதுக்கு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் இது எனக்கு தெரிஞ்சு இதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நான் வந்து நாத்திகனா இருக்கும்போது தேடி தேடி போய் New York best seller books நிறைய வாங்கி படிப்பேன், நிறைய நிறைய வாங்கி படிப்பேன், பிரமிப்பேன் படிச்சுட்டு எல்லாத்தையும். அதெல்லாம் தூக்கி ஓரமா வைக்கிற மாதிரி ஒரு புத்தகம் தான் இந்த திருக்குறள்.
உங்களுக்கு ஆரம்ப காலத்திலே குரான் கிடைச்சிருந்தா நீங்க அக்செப்ட் பண்ணியிருந்திருப்பீங்களா? இல்ல உங்களுக்கு கிடைக்கலையா? என்ன பிரச்சனை இருந்துச்சு? ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட இருபது வருஷம் நாத்திகத்துல இருந்துன்னு சொல்றீங்க, தேடி தேடி சில புத்தகங்களை படிச்சு பிரமிச்சுன்னு சொல்றீங்க. அப்ப இந்த திருமறை திருக்குரான் வந்து உங்க கையில கிடைச்சிருந்தா அப்பயே நீங்க ஏத்திருக்கலாமா? இல்ல கிடைக்கலையா? ஏன் கிடைக்கல?
கிடைச்சிருந்தா ஏத்துக்கிற கிடைச்சது கிடைச்சதுன்னா என் கையில கிடைக்கல.
எங்கள் இதில் டீமுக்குள்ளே இது வந்தது. பட் என்னன்னா, அதுதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில இறைவன் எப்படி வச்சிருக்கான், அந்த தேவை, அந்த நேரம், அது வந்தாதான் அதோடைய மதிப்பு தெரியும். சும்மா வீட்டில் நான் நீங்கள் என்னை விட்டுருங்க, இஸ்லாமியர்கள் வீட்லயே எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்க, எத்தனை பேர் இதை படிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதே சுச்சுவேஷன் தான் எங்களுக்கும். தேவைன்னு ஒன்று வரல, அதை யாரும் தொடலை. தேவைன்னு வரும்போது போய் இது படிக்கும்போது தான் தெரியும் அதில் இருக்கிற முக்கியத்துவம்.
இறுதியா என்னன்னா, இந்த நாத்திகத்துல இருக்கக்கூடியவங்க சரி, இல்ல பல தெய்வங்கள் வழங்கக்கூடியவர்களுக்கு ஒரு உண்மையான இறைவனை எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்.
நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கலாம். என்னன்னா, இறைவன் எப்படி மனுஷ ரூபத்துல வாழ்ந்து வாழ வாழ முடியும் நம்ம ஒண்ணு. ரெண்டாவது, இறைவனுக்கு எப்படி நீங்க வந்து ஒரு பிறந்த நாளை கொண்டாடுவீங்க? இறைவனுடைய பிறந்த நாள் உங்களுக்கு யார் சொன்னது? எனக்கு ஒரே ஒரு கேள்வி, எல்லாருக்குமே கேள்வி கேளுங்க, சோர்ஸுக்கு போங்க. எங்க இருந்து இந்த சம்பிரதாயம் நடக்குது, எங்க இருந்து இந்த சடங்கை நீங்க ஃபாலோ பண்றீங்க, எங்க இருந்து இந்த நம்பிக்கையை நீங்க வளர்த்துட்டு வந்தீங்க, எப்படி இந்த கடவுளுக்கு நீங்க பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, இதுக்கு எங்க இருக்கு சொல்லியிருக்கு, கடவுள் சொன்னாரா, இது எழுதுனது யாரு, இந்த மாதிரி ஒரு பத்து கேள்வி புதுசாலாம் எதுவும் கேட்க வேணாம். இந்த மாதிரி காமன் சென்ஸ்ல பத்து கேள்வி கேட்டீங்கனாலே நீங்களே பதில தெரிய வந்துருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. நான் ஒண்ணுமே சொல்ல வேணாம், ஏன்னா இதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இங்க வந்துட்டேன். ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புறது. அது நாத்திகராகட்டும் யாரா வேணா இருங்க, இந்த ஒரு ஒரு பத்து கேள்வியை காமன் சென்ஸ்ல கேளுங்க, உங்களுக்கு பதில் கிடைச்சிடும்.
இப்போ சகோதரர் சொன்ன மாதிரி உங்க படைச்ச இறைவன் யாரு, நம்முடைய வாழ்க்கை நோக்கம் என்ன அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த திருமுறை திருக்குறான்ல வந்து விடை இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து அரசியல், அறிவியல், பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து பேசக்கூடிய ஒரு நூலாகத்தான் இது இருக்குது. இதை வந்து இதர மத சகோதரர்கள் வந்து அன்பளிப்பாக பெறணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்க இலவசமா அன்பளிப்பா பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் கைரன். பல்வேறு கேள்விக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. எல்லாம் உங்களுக்கு மென்மேலும் அருள் புரிவான் என்று கூறி இந்த உரையாடலில் நாங்கள் நிறைவு செய்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.